கேரளா வயநாடு மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி இதுவரைக்கும் நூத்தி எண்பத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானோர் இறந்து போயிருக்காங்க. ஏராளமானோர் மாயமாகி உள்ளனர். இந்த நிலையில தான் மத்திய அரசு முன்கூட்டியே வார்னிங் செய்தும் கூட கேரளா அரசு அலட்சியம் காட்டியது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பா முக்கிய தகவலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்துல ராஜ்யசபால தெரிவிச்சிருக்காரு. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சூரல்மலை, முண்டக்கை, மேப்பாடி ஆகிய கிராமங்கள்ல கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருது. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் இரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இத்தகைய சூழலில் நேற்று நள்ளிரவுல திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டது. சூரல்மலை, முண்டக்கை மற்றும் மேப்பாடி கிராமங்கள் நிலச்சரிவில் சிக்கின. அதோடு கனமழையின் காரணமாக மழை நீரும் கிராமத்துக்குள்ள புகுந்தது. இதனால வீடுகள் தண்ணீரில் மூழ்கியதோடு பொதுமக்கள் அடித்துச் செல்லப்பட்டாங்க. மொத்தமாக ஆயிரம் பேர் அங்கு வசித்து வந்த நிலையில அவர்களை மீட்கக்கூடிய பணி தீவிரமா நடந்து வருது. இன்று மதியம் மூன்று மணி நிலவரப்படி பலியானவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நூத்தி எண்பத்தி ஐந்தை கடந்திருக்கு. இன்னும் ஏராளமானவர்கள் மாயமாகி உள்ளனர். இதனால் பலியானவர்களின் எண்ணிக்கை என்பது உயரும்னு அஞ்சப்படுது. இத்தகைய சூழலில்தான் நிலச்சரிவு தொடர்பாக மத்திய அரசு கேரளாவுக்கு எச்சரிக்கை விடுக்கவில்லை. இதனால் தான் இந்த பேரிடர் நடந்திருக்கிறதா எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கேரளா நிலச்சரிவு தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தோட ராஜ்யசபாவில இன்னைக்கு பதில் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பேரிடர் குறித்து முன்கூட்டியே வார்னிங் தரும் அமைப்பு பற்றி அனைவரும் கேள்வி கேட்கிறார்கள். அந்த அமைப்புக்கு மத்திய அரசு இரண்டாயிரம் கோடியை செலவிட்டிருக்கிறது. அதோடு நிலச்சரிவு தொடர்பாக கேரளாவுக்கு முன்கூட்டியே மத்திய அரசு அலர்ட் செய்திருக்கிறது. நிலச்சரிவு குறித்து ஏழு நாட்களுக்கு முன்பாகவே, அதாவது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியே கேரளா அரசுக்கு வார்னிங் வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளிலும் அடுத்தடுத்து வார்னிங் செய்யப்பட்டது. இந்த எச்சரிக்கையின் போது இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மூன்று முறை எச்சரிக்கை கொடுத்தும் கேரள அரசு நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை. இந்த விஷயத்தில் அரசியல் எதுவும் இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். இந்த துயரத்தில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ராணுவம், பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு பணி நடந்து வருகிறதுன்னு பேசியிருக்காரு.